ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் நான் நல்லா இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் 4 வருஷம் முடிஞ்சு யூடியூப்பில் இது 5வது வருஷம் ஸ்டார்டிங் ஆயிடுச்சு. ஓகேவா? இந்த 5 வருஷம் பயணத்தில் நல்லதும் நடந்திருக்கு, கெட்டதும் நடந்திருக்கு. சில பேர் பொறாமப்பட்டிருக்காங்க, சில பேர் திட்டியிருக்காங்க, சில பேர் உனக்கெல்லாம் அது தேவையா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில பேர் வந்து வெரி குட், இப்படி தான் செய்யணும், நீ பண்ணிக்கிட்டே இரு, உனக்கு ஒரு நாளைக்கு நிச்சயம் பலன் கிடைக்கும் அப்படின்னு என்கரேஜ் பண்ணுறவங்க இருக்காங்க. சில பேர் உனக்கெல்லாம் அது தேவையா, குடும்பத்தை பார்த்துட்டு பசங்களை பார்த்துட்டு இருக்க மாட்டியா, எதுக்கு யூடியூப்ல எல்லாம் இது பண்ணிட்டு இருக்கேன்னாங்க. அவங்களெல்லாம் பற்றி நான் கேர் பண்ணவே இல்லைங்க. இந்த பின்னாடி பேசுகிறாங்களா அவங்க பேசிகிட்டே இருக்கட்டும். முன்னாடி வந்து எய்த்தாப்புல பேசுறதுக்கு யாருக்குமே தைரியம் கிடையாது. நம்மளுக்கு பின்னால் தான் பேசிகிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுறணும். கடவுள் எதுக்கு 2 காது படைச்சிருக்காரு தெரியுமா? இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுறணும். அதே மாதிரி எதுக்கு 2 கண்ணு படைச்சிருக்காரு தெரியுமா? ஒரு கண்ணு நல்லதை பாருங்கள், ஒரு கண்ணில் கெட்டதை பாருங்கள் அப்படிங்கிறக்காக 2 கண்ணை படைச்சிருக்காரு. ஓகேவா? நம்ம வந்து நல்லதை மட்டுமே பார்ப்போம், நல்லதை மட்டுமே எடுத்துப்போம். அந்த பின்னாடி பேசுகிறவங்களாம் நம்ம காதிலே வாங்கக்கூடாது. அவங்கள போங்கன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டு போயிட்டே இருக்கணும். ஓகேவா? எனக்கு 2 பசங்க, அப்பா அம்மா, இப்போ எங்கள் பாப்பா, இனிமே சின்ன பையனுக்கு வரப்போகிற மருமக, எங்கள் பேத்தி, இவங்க வந்து பின்னாடி எனக்கு சப்போர்ட்டாக இருந்து நீங்கள் பண்ணுறதெல்லாம் பண்ணுங்க, செய்கிறத செய்யுங்க, உங்களுக்கு தோன்றதை வீடியோவாக போட்டுக்கிட்டே இருங்க அப்படின்னு சொன்ன ஒரே காரணத்தினால மட்டும்தான் என்னால் இந்த அளவுக்கு வர முடிஞ்சுது. ஓகேவா? இல்லாட்டி அவங்க ஒரு வார்த்தை நீங்கள் செய்யாதீங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக என்னால் இந்த அளவுக்கு வந்திருக்கவே முடியாது. இந்த 5 வருஷத்து பயணத்தை நான் தொடர்ந்துருக்கவே முடியாது. இந்த 5 வருஷத்தில் கொஞ்சம் நஞ்சம் வீடியோ போடுறேங்க, 5000 வீடியோவுக்கு மேலே போட்டேன். ஆரம்பத்தில் எனக்கு வீடியோ வந்து எடுக்கிறதுக்கு வராது, எடிட் பண்ண வராது, டப்பிங் பேச வராது, ஒரே டைலாக்கை திருப்பி திருப்பி பேசி பசங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எடிட்டிங் வந்து அவங்க ஒரு மாதிரி சொல்லி கொடுப்பாங்க, எனக்கு வரவே வராது. ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போடுவாங்க, இல்லாட்டி 2 நாளைக்கு ஒரு வீடியோ தான் போடுவாங்க பசங்க எடிட் பண்ணி கொடுத்தப்ப. அப்புறம் நான் நம்மளால் முடியாது என்ன இருக்குன்னு நானாகவே வீடியோ எடுக்க கற்றுக்கிட்டேன். அப்புறம் நானாகவே பேச கற்றுக்கிட்டேன், நானாகவே எடிட் பண்ணவும் கற்றுக்கிட்டேன். நான் என்னைக்கு நானாக எடிட் பண்ணி வீடியோ போஸ்ட் பண்ண ஆரம்பிச்சோனோ, ஒரு நாளைக்கு 10 வீடியோங்க, 10 வீடியோ போட ஆரம்பித்தேன். போட்டுக்கிட்டே இருந்தேன். நாளைக்கு எங்கேயாவது வெளில போகிறோம், இல்லை 2-3 நாளைக்கு நமக்கு தொடர்ச்சியாக வேலை இருக்குது, ஃபங்க்ஷனுக்கு போகிற வேலை இருக்குன்னா அதுக்காவது ஏதாவது வீட்டில் ரெடி பண்ணி வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணி டேட் போட்டு வச்சுருவேன். ஒரு நாள் கூட நான் மிஸ் பண்ணதே இல்லை, வீடியோ போடாமல் இருந்ததே இல்லை. பெரிய பையன் கல்யாணம் ஆகட்டும், விசேஷமாகட்டும், எனக்கு உடம்பு சரியில்லாமல் போகட்டும், அந்த ஆஸ்பத்திரி போனதையாவது எடுத்து போட்டுருவேன். நம்ம 2 நாள் பின்னாடி தங்கி இருந்தாலும் வச்சுக்கோங்க, நம்ம ஓவர்டேக் பண்ணி போயிட்டே இருப்பாங்க. நம்ம போட்டுக்கிட்டே இருக்கணும், மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகணும். அன்னன்னைக்கு டெய்லி அப்லோட் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் சுபான்னு ஒருத்தி இருக்கா அப்படிங்கிறத உங்களுக்கெல்லாம் தெரியும். Arukalai Samayal யூடியூப் சேனல் சுபா அப்படிங்கிறது தெரியும். ஓகேவா? இது எதுக்கு இவ்வளோ விவரமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னீங்கன்னா, 1 லட்சங்க, 1 லட்சம் சப்ஸ்கிரைபரை பா சான்ஸே இல்லை. நானே வீடியோ போட்டு ஒரு மாதம் ஆகும்போது 5 பேர் தான் வந்திருந்தாங்க. அப்புறம் 6 பேர் ஆச்சு, 10 பேர் ஆச்சு. இதெல்லாம் எப்போ 5000 10,000ன்னு வர்றது, 1 லட்சம் அதெல்லாம் கனவு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இருந்தாலும் பரவாயில்ல, 5 வருஷம் 4 வருஷம் முடிஞ்சு இது 5வது வருஷம் ஆரம்பிக்கும் போது வந்துருச்சு பார்த்தீங்களா?
அதுவே பெரிய சந்தோஷம் தான் எனக்கு. ஓகேவா? அதெல்லாம் உங்களால் மட்டும்தான். வீடியோ பார்க்குற முன்னாடி இருக்க நீங்களும் பின்னாடி இருக்க என்னோட பசங்க, எங்கள் அம்மா அப்பா, என் மருமக, அவங்க மட்டும்தான் எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறது. அவங்க வீட்டுக்கு வந்து நம்ம பொதுவாக வந்து இப்போ இது மாதிரி லேடிஸ் வந்து ஒரு பிஸ்னஸில் இருக்கிறோம், பிஸ்னஸ் பண்ணுறோம், இல்லை வேலைக்கு போகிறோம், இது மாதிரி யூடியூப் சேனல் வச்சுருக்கோம், இல்லை அவங்க அதான் அவங்க தனிப்பட்ட திறமையை வெளிப்படுத்தும் போது வீட்டில் இருக்கிறவங்கள அவாய்ட் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சமையல் செஞ்சு எல்லாம் அவங்கள பார்த்துக்கிட்டு நம்மளுக்கு தனியாக டயத்தை ஒதுக்கிட்டு நம்ம வேலையை நம்ம பார்த்தோம்னா கண்டிப்பாக வீட்டில் சண்டை வராது, சச்சரவு வராது, பிரச்சனை வராது, எதுவுமே வராது. அவங்களுக்கு டயம் கொடுக்காம நம்ம இஷ்டத்துக்கு நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தால் தான் அந்த வீட்டில் பிரச்சனை எல்லாமே வர்றது. ஓகேவா? அவங்களுக்கும் டயத்தை கொடுக்கணும், அவங்க நம்மளுக்கும் டயத்தை கொடுக்கணும். ஓகே, ஆனால் டயத்தை ஒதுக்கிட்டு இந்த இப்போ லட்டு, எங்கள் வீட்டு லட்டு போகிறதுக்கப்புறம் வீடியோ வந்து நான் 12 மணி 11:30க்கு தான் அப்லோடு பண்ணுவேன். டயத்தை செட் பண்ணி டப்பிங் பேசி அவங்கவுங்க எல்லாம் ரூமில் போய் செட்டில் ஆனோன்னா நான் தனியாக உட்காந்துட்டு அந்த ஃபேன் போட்டுக்கிட்டு பேசினோம்னா ஃபேன் சத்தத்தில் டப்பிங் கேட்காது. ஏசி போட்டுக்கிட்டு பேசுவோம்னா ரூமுக்குள்ளே வந்தால் தான் ஏசி போட்டு பேச முடியும். அப்போ எல்லோரும் நைட்டு ரூமில் படுக்க போயிடுவாங்க. அப்போ ஹாலில் இருந்து ஃபேனை போட்டுக்கிட்டு பேச முடியாது. இப்படிலாம் ரொம்ப கஷ்டப்படணும். 11:30 12 மணிக்கு அமைதியானோன்னு தான் நான் டப்பிங்கே பேசுவேன். காலையில் கிச்சனில் நின்று பேசும்போது டப்பிங் பேசுவோன்னு பார்த்தா அந்த பக்கத்து வீட்டில் அவங்க வீட்டில் மட்டும்தான் டிவி இருக்கிற மாதிரி, மற்ற வீட்டிலலாம் டிவியே இல்லாத மாதிரி பயங்கர சவுண்டு வச்சு விட்ருவாங்க, பயங்கர சவுண்டு வச்சு விட்ருவாங்க. அப்புறம் இந்த பகலையிலேருந்து இடியாப்பம், பழைய பாத்திரத்துக்கு பேரிச்சம்பழம், அந்த மாதிரி ஏதாவது மாங்காய், தேங்காய், தக்காளி, வெங்காயம்னு சொல்லி கத்திக்கிட்டே இருப்பாங்களா. அது வந்து நம்ம இதெல்லாம் மீறி நான் வந்து இதெல்லாம் கற்றுக்கிட்டு வீடியோ போட ஆரம்பித்து எடிட் பண்ணி டப்பிங் பேசி இப்படி தான் பேசணும், 4 பேர்ட்டு வீடியோ பார்த்து இப்படிலாம் போடணும் பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாக கற்று டெவலப் பண்ணி இந்த அளவுக்கு வந்து எடிட் பண்ணி டப்பிங் பேசி பாட்டு போடுற வீடியோவுக்கு பாட்டு, டப்பிங் பேசுகிறதுக்கு டப்பிங்கு, நார்மலாக போடுற வீடியோவுக்கு, நேரடியாக போடுற வீடியோவுக்குன்னு இப்படி எல்லாமே நான் ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டு தாங்க வீடியோ போட ஆரம்பித்தேன். ஆரம்பத்தில் எனக்கு எதுவுமே தெரியாமல் தான் இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் முயற்சின்னு ஒன்று இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நிச்சயம் அதுக்கு ஒரு நாள் பலன் கிடைக்குன்னு சொல்லுவாங்க. அது வந்து கண் கூட நான் இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகேவா? முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி கண்டிப்பாக நீங்கள் கஷ்டப்பட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு உங்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போ இந்த 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்த எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. இது உங்களால் மட்டும்தான் சாத்தியம். முன்னால் என் சேனலில் வந்து ஓப்பன் பண்ணி மிலான பார்க்குற இந்த 1 லட்சம் சப்ஸ்கிரைபர்னால தான் சாத்தியம். பின்னால் எனக்கு பின்னாடி சப்போர்ட்டிவாக இருந்து என்னை புஷ் பண்ணி விடுற என் குடும்பத்தில் இருக்க அனைவருக்கும் நன்றி. நான் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறது வந்து எங்கள் அம்மா அப்பா பாவம். நான் ஊருக்கு வந்து போயிட்டேன்னாவே அவங்கள வீடியோ எடுக்க சொல்லி இந்த வீடியோ போடலையாடி, அந்த வீடியோ போடலையாடி அப்படின்னு கேட்க கலையரசி. சில நேரத்தில் வந்து நான் வீடியோ எடுக்காமல் மறந்துடுவேன். நான் குழம்பு தாளிக்க போகிறேன், வீடியோ எடுக்க இல்லையா அப்படின்னு கேட்கும். அந்த அளவுக்கு அவங்களையும் அதில் இறக்கி விட்டு அவங்களுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டி விட்டேன். பார்த்தா டக்குன்னு கலையரசி மேக்கப் போட்டு வந்துடும். என்ன கலையரசி மேக்கப் போட்டு இருக்கா, இப்போ நீ வீடியோ எடுப்பில்ல, சமைச்சாச்சு இல்லை அப்படின்னு சொல்லும். அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கணும். நம்ம வந்து ஒருத்தவங்களை வந்து வாங்க வீடியோ எடுக்க போகிறேன், சாப்பிட்டியான்னு கேளு, குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு கேளு, நான் இன்றைக்கி வீடியோ எடுக்க போகிறேன் வந்து ஏதாவது பேசு அப்படின்னு நம்ம சொல்லி கொடுத்து அவங்க பேசினாங்கன்னா அவங்க இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தான் வந்து பேசுவாங்க. அது நம்மளுக்கு வேணாம். இப்போ கலையரசி எவ்வளோ ஆர்வமாக வருது பார்த்தீங்களா? அதான் அந்த ஃபேன். கலையரசிக்கு நன்றி, எங்கள் அப்பாவுக்கு நன்றி, என் பசங்களுக்கு நன்றி, எங்கள் பாப்பாவுக்கு நன்றி, குட்டி பாப்பா எங்கள் லட்டு பாப்பா முத கொண்டு நன்றி. ஓகேவா? குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு நம்ம எந்த பிஸ்னஸும் செய்யலாம். லேடிஸ் வந்து தனியாக தன்னிச்சையாக இருந்து வெற்றி பெறுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து என்கரேஜ் பண்ணுங்கள், போராமப்படாதீங்க, சப்போர்ட்டிவாக இருங்க. ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு லேடிஸுக்கும் ஒவ்வொரு ஜென்ஸ் இருப்பாங்க, அவங்க வந்து சப்போர்ட்டிவ் பண்ணுங்கள். ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃபு, ஒய்ஃபுக்கு ஹஸ்பண்டு, இல்லாட்டி பசங்க இருந்தாங்கன்னா அம்மாவுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, இதுக்கு மேலே என்ன சொல்கிறது தெரில. நான் 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து நானும் ஒரு யூடியூப்பர் அப்படின்னு சொல்லி எனக்கு என்ன அனுப்பியிருக்காங்க தெரியுமா? இங்கே பாருங்க, நான் பட்ட கஷ்டம் 4 வருடங்கள், 4 வருஷ போராட்டம் 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு. இப்போல்லாம் இப்போ வந்து யூடியூப் வந்து அதிகமாகிடுச்சு, அசால்ட்டாக அள்ளிட்டு போயிறாங்க. நான் ஒரு 4 வருஷம் போராட்டம் முடிஞ்சு 5வது வருஷத்தில் அடி எடுத்து வைக்கும்போது எனக்கு அங்கீகாரம் கிடச்சிட்டு. ஓகேவா? பட்டன் வந்துருச்சு, சில்வர் பட்டன். சீக்கிரத்துலேயே நான் டைமண்ட் பட்டன் வாங்குறதுக்கு நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும். ஓகேவா? 10 லட்சம் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணால் கண்டிப்பாக வின் பண்ணலாம். ஒரு 1 லட்சம் வந்ததே என்னால் நம்ப முடியல. நான் கண்டிப்பாக வருங்கிற நம்பிக்கையில் இருக்கிறேன். இந்த பட்டனை வந்து அடுத்த வீடியோவில் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, பாய்.